ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. நம்ம தினமுமே ஒரு படிப்பினை தரக்கூடிய ஒரு நிகழ்வுகளை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு அதுல வந்து பாத்தீங்கன்னா துபாயில வந்த ஒரு வெள்ளத்தை பத்தி தான் பார்க்க போறோம். உங்களுக்கே தெரியும், கடுமையான வெள்ளங்கள் வந்து இப்போது மத்திய கிழக்கு நாடுகள்ல நடந்துட்டு இருக்கு. என்ன அதிசயம், மத்திய கிழக்கு நாடுகள்ல மற்ற எல்லாத்துலயும் தானே எடுத்துட்டு இருக்காங்க, எல்லா பக்கமுமே உங்களுக்கு வெள்ளம் நடக்குது. அதே மாதிரி வந்து இயற்கை பேரிடர்கள்லாம் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பொதுவாகவே வந்து இந்த மாதிரியான வீடியோக்கள் போட்டோஸ்லாம் வெளியே வந்துட்டு தானே இருக்கு. இதுக்கும் மத்திய கிழக்குக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்டீங்கன்னா, மத்திய கிழக்கு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வெப்பமான பகுதி. அங்கதான் வந்து துபாய், யுஏஇ, சவுதி, இன்னும் வந்து பாத்தீங்கன்னா ஈரானு, ஈராக்கு, ஏமன் இதெல்லாம் இருக்கும். அதுதான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மிடில் ஈஸ்ட் ஏரியான்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அந்த ஏரியாக்கள் ரொம்ப வெப்பம் நிறைந்த பகுதியாகவும் பாலைவன பகுதியாகவும் இருக்கும். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா மறுமை நாளுடைய ஒரு அடையாளமாக சொல்லப்பட்டதே மற்ற இடங்கள் கிடையாது. அந்த மத்திய கிழக்கு பகுதி இருக்கு பாருங்க, அந்த ஏரியாக்கள், அந்த பாலைவனங்கள் சோலைவனமாக மாறுனாங்க. அப்பெல்லாம் நம்பருக்கு கூட வந்து ஆச்சரியமா இருந்துச்சு. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி வந்து அது சோலைவனமா மாறும், அங்க மழையே வராது, அதை மீறி மழை வந்தாவே அங்க வந்து தண்ணி வந்து என்ன ஆகும், பற்றாக்குறையா இருக்குமேன்னு சொன்ன இடத்துல இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல இடங்கள் வெள்ளம் வந்து கிடக்கு. இன்னும் ஒரு சில இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா அங்கேயும் வந்து என்ன ஆயிட்டு இருக்கு, சோலையாக மாறிக்கொண்டிருக்கு. பல இடத்துல வந்து செடியெல்லாம் வந்து நட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க வந்து சவுதியில எதுவுமே விளையாதுன்னு இருந்த இடத்துல இப்போ அங்கேயே வந்து என்ன பண்றாங்க, எல்லா விதமான ஃப்ரூட்ஸ் காய்கறி எல்லாம் வந்து விவசாயம் செய்யற அளவுக்கு இப்ப மாறி இருக்குது. பாலைவனமே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பச்சை பசேர்னு சொல்லி வந்து செடிகள் முளைக்கக்கூடிய அளவுக்கு மாறி இருக்கு. அதுலயும் இப்ப துபாயில பாத்தீங்கன்னா வந்திருக்கக்கூடிய வெள்ளம், கடுமையான வெள்ளம் மழையின் காரணமாக, அதுவும் வந்து வரலாறு காணாத மழை பெய்ந்திருக்குது, அதனாலதான் இந்த வெள்ளம் வந்துச்சுன்னு சொல்றாங்க. அந்த வெள்ளத்துடைய ஒரு காட்சி பாருங்க. ஏர்போர்ட் இருக்கு, அந்த ஏர்போர்ட் முழுவதுமே பாத்தீங்கன்னா வெள்ளம் சூழ்ந்திருக்கு. பிளைட்டுடைய அடித்தளம் இருக்கு பாருங்க. பிளைட் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா இருக்கும். நம்ம வந்து படத்துல பாக்குற மாதிரி, டிவியில பாக்குற மாதிரி, நம்ம மாடியில போய் பாக்குற மாதிரிலாம் சிறுசா இருக்காது. அதெல்லாம் நிறுத்தப்பட்டா அவ்வளோ பெரிய சைஸ்ல இருந்துட்டு இருக்கும். அதுல வந்து ஏறி உள்ள போறதுக்கே பாத்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்குலாம் வந்து பெருசா இருக்கும். அதை மீறி தான் நம்ம ஏறி உள்ள போற மாதிரி இருக்கும். ஆனா வெள்ளம் வந்து அங்க பிளைட்டு இருக்கக்கூடிய ஏர்போர்ட்லயே வந்து வெள்ளம் சூழ்ந்தனால பிளைட்டுடைய அடிப்பாகம் வரையெல்லாம் வந்து என்ன இருக்குன்னா வெள்ளம் வந்திருக்குது. அங்க ஏர்போர்ட் ஃபுல்லாவே தண்ணி இருந்தனால அந்த பிளைட்டை இயக்க முடியாமலாம் என்ன பண்ணியிருந்திருக்காங்க, ஒரு இரண்டு மூணு நாட்களுக்கு வந்து அவசர நிலையை வந்து சொல்லி ஏர்போர்ட்டவே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா சாலை ஓரங்கள்ல இவ்வளோ வந்து தண்ணி பூந்திருக்குது. இந்த மாதிரிலாம் பாத்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய இந்த துபாய் போன்ற இடங்கள்ல எல்லாம் தண்ணிலாம் இவ்வளோலாம் இருக்கவே இருக்காது, இவ்வளோலாம் வெள்ளம்லாம் வரவே வராது. நம்ம ஊர்ல வேணா இந்த மாதிரிலாம் பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துரும், எங்கேயாவது பாலம் இடிஞ்சு போனா வந்துரும், அதுக்கு பிறகு யாராவது வந்து தண்ணி திறந்து விட்டாங்க பக்கத்து நாட்டுல இருந்துன்னா வந்துரும். இந்த மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு வெள்ளம் வரும், இரவோட இரவா வரும். இதெல்லாம் நமக்கு தான் வந்து பழக்கம், அவங்களுக்கு இப்படிலாம் பார்த்ததே கிடையாது. அதுலயும் ஒரு வீடு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து காட்டுறாங்க, ஜன்னல் வழியா பூந்துருச்சு. ஹால்ல ஜன்னல் வழியா வெள்ளம் பூந்து அப்படியே வந்து என்ன ஆகுது, உள்ளக்குள்ள பெட்ரூம்குள்ள அது பிச்சுக்கிட்டு போய் கதவை உடைச்சிட்டு அதோடைய இன்னொரு ஜன்னல் வழியாக வெளியேறுது. அந்த அளவுக்கு தண்ணி போகுது. கிட்டத்தட்ட அணைக்கட்டே உடைஞ்சு போற அளவுக்கு வந்து ஏரியாக்கள்ல போயிட்டு இருக்கு. துணி கடை, அங்க இருக்கக்கூடிய வந்து ரோட் சைடு கடைகள்லாம் என்ன இருக்கு, ஃபுல்லாவே தண்ணியில அடிச்சுட்டு போயிருக்குது. பழங்கள்லாம் விற்கக்கூடிய இடத்துல திடீர்னு வெள்ளம் வந்தனால அப்படியே அந்த ரோட் சைடு கடையெல்லாம் மிதந்துகிட்டே போகுது. நிறைய பேர் வந்து கத்துறாங்க, காரெல்லாம் மிதந்துட்டு போகுது. அவ்வளோ ஒரு நெருக்கடியான ஒரு நிலைமை திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா துபாயில உண்டாயிருக்குது. எதுக்கு இப்படி வந்து வரலாறு காணாத அளவுக்கு மழை பெய்யுது, ஏன் இப்படி ஒரு கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகுது? ஒன்னா ஒரேடியா வெயில் அடிச்சு ஒரு வாரத்துக்கு நூறு பேர்லாம் இறக்குறாங்க. அப்படி இல்லாட்டினா ஒரே முட்டுக்கா வந்து தண்ணி இதாகி ஊருக்குள்ளேயே தண்ணி புகுந்து போற அளவுக்கு வெள்ளம் வருது, மழை பெய்யுது அப்படிங்கறதெல்லாம் வந்து காலங்கள் மாற மாற இப்ப நடந்துட்டு இருக்கு. அதுவும் இந்த கொரோனாக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள், இயற்கை பேரழிவுகள் வந்து நிறைய வந்து நடந்துட்டு இருக்குது. இது எல்லாமே வந்து எதை நோக்கி உலகம் போகுது, மறுமையே நம்ம நெருங்கிட்டு இருக்கோமா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியும் வந்திருக்குது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க, இது வந்து வெறும் வந்து சூழ்நிலை காரணங்கள்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், இது இயற்கையா நடந்துச்சு எல்லாம் சரி, ஒருவேளை இது அல்லாஹுடைய எச்சரிக்கையும் தண்டனையுமா இருந்திருந்தா அதை நம்ம எப்படி பாக்குறது, தண்டனையா இருக்குமா அப்படின்னு கேக்குறாங்க. ஏன் அப்படி கேக்குறாங்கன்னு பார்க்கும்போது துபாய் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முஸ்லீம் நாடாக இருக்கிறாங்க, மத்திய கிழக்கு நாடா இருக்காங்க. ஆனா பாலஸ்தீனத்துக்குலாம் என்ன ஹெல்ப் பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஹெல்ப்பும் பண்ணல யாருமே. பாலஸ்தீனத்துக்காக முஸ்லீம் நாடுகள் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்றதே கிடையாது. எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு ஏதாவது ஒரு கண்டன அறிக்கையை மட்டும் கொடுத்துட்டு பேசாம இருந்துடுறாங்க. அதனால அல்லாஹ் என்ன பண்றான், இவர்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான சோதனையை கொடுக்குறான். நீங்க பாத்தீங்கன்னா துருக்கியில சமீபத்துல வந்து ஒரு பெரிய நிலநடுக்கம் வந்துச்சு இந்த ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி. ஆனா வந்து பாத்தீங்கன்னா பெரும் உயிரிழப்புகள் இல்லை, இருந்தாலும் பெரிய நிலநடுக்கம் மறுபடியும் வந்துச்சு. மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்த நிலநடுக்கத்துக்கு பிறகு மறுபடியும் துருக்கி இந்த ஆண்டும் வந்து நிலநடுக்கத்தை சந்திச்சிருக்கு. அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா துபாயில வெள்ளம் வந்திருக்கு. அதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா சவுதியிலையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடந்த ஒரு ஏழு மாசத்துக்கு முன்னாடி ஒரு இயற்கை பேரழிவுகளை பார்த்தோம். இந்த மாதிரி பல இடங்கள்ல வந்து இப்போது அல்லாஹும் தண்டனையாக கொடுக்குறானா, இல்ல எச்சரிக்கையை கொடுக்குறானா, இது மறுமைக்கான அடையாளமா, இல்ல பாலஸ்தீன் மக்களுக்கு நீங்க செய்யறதுக்கான சோதனையா அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்து விவாதிச்சு கொண்டிருக்காங்க. அல்லாஹுவே நன்கறிவான். காலங்கள் மாறிக்கொண்டே போது நம்மளுடைய எண்ணங்களை மாற்றிக்கொண்டு இபாதத்துல உறுதியாக இருக்கணும். அல்லாஹ் ஒருவனே போதுமானவன். அந்த பாலஸ்தீன மக்களுக்காக நம்ம இங்கிருந்து துவாவாது செய்து வரணும். மறந்து விடாதீங்க. அல்லாஹுவே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து கீழே இருக்கக்கூடிய ஹைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.